ஒரு நல்ல டாக்டர் யாருன்னா பல பேர் டாக்டரா மாத்துறவர். வர்ற பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் எத்திக்ஸோட உடல் நலத்தை அளிப்பவர் மருத்துவர், ஒரு நல்ல குணப்படுத்துபவர். அதை தாண்டி பல மருத்துவர்களை உருவாக்குகின்றவர் தான் ஒரு நல்ல டாக்டர், நல்ல மருத்துவர். எல்லா துறைக்குமே இதுதான் விதி. என்ஜினியர், அந்த என்ஜினியரிங் துறையில மற்றவர்களுக்கு உபயோகமாக இருப்பவர் ஒரு நிலையில் நல்ல என்ஜினியர்னு சொல்லலாம். ஆனா பல என்ஜினியர்களை உருவாக்குபவர் தான் ஒரு உயர்ந்த சிறந்த என்ஜினியர். எந்த ஒரு சிஸ்டத்தையும் மேனிப்புலேட் பண்ணி தன்னுடைய சுயநலத்திற்காக மற்றவர்களை அழிப்பவன் அசுரன். எல்லா சிஸ்டத்திலையும் அசுரன் இருப்பான். உதாரணத்துக்கு இந்த விவசாயத்துறையில அசுரன் யாரை தெரியுமா சொல்லலாம்? விவசாயிகள்ட்ட இருந்து விளைபொருளை ரொம்ப குறைந்த விலைக்கு வாங்கிட்டு அந்த விளைபொருளை அதிக விலைக்கு வச்சு விற்று வாங்க முடியாத மக்களுக்கு அந்த பொருள் கிடைக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா குறைந்த விலைக்கு கொடுக்க மாட்டேன்னு விற்காத இருக்கிற பொருளை கூட குறைந்த விலைக்கு கொடுக்க மாட்டேன்னு அந்த விற்காத பொருளை அழிக்கிறான் பாருங்க. இந்த விலை குறைந்து விடக்கூடாது என்பதற்காக விற்காத பொருளை அழிப்பானே தவிர உணவில்லாத மக்களுக்கு கொடுக்க மாட்டான். அவன் தான் அசுரன். ஒவ்வொரு துறையிலும் அசுரர்கள் உண்டு, நல்லவர்கள் உண்டு, மிகச் சிறந்தவர்களும் உண்டு, அதை தாண்டி முழு வல்லவர்களும் உண்டு.